நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 22வது வார்த்தை. அவன் மிகுந்த ஆசை உள்ளவனாயிருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனம் அடிந்து துக்கத்தோடே போய்விட்டான். இது ஒரு வாலிபனை பற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். திரளான ஜனங்களை பார்த்து அவர் தம்முடைய தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அவர் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது நித்திய ஜீவனை பற்றி அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு வாலிபன் வேகமாக ஓடி வருகிறான். ஓடி வந்து இயேசுடைய பாதத்திலே முழங்கால் படியிட்டு, நல்ல போதகரே, நான் நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று ஆண்டவரிடத்துல மண்டிட்டு கேட்கிறான். இன்னைக்கு அநேகர் பாருங்க, இயேசுடத்துல ஓடி வந்து ஆண்டவரிடத்துல எதையாகிலும் ஒன்றை பெற்றுக்கொள்ளலாமா என்று அவள் ஆவலோடு போகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்த பலனோ பரிசோ பதிலோ துக்கம். தேவனுடைய சமூகத்துல வந்து துக்கத்தோட போன வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு மனிதன் உண்டு என்றால் இந்த வாலிபன் தான். இந்த வாலிபன் துக்கத்தோடே இயேசுடத்திலே போகிறான். துக்கத்தோட இயேசுவை விட்டு போகிறான். துக்கத்தோடு அநேகர் வந்தார்கள், துக்கம் நீங்கி சந்தோஷமாய் சென்றார்கள். ஆனா அந்த வாலிபன் சந்தோஷமா வந்தான், துக்கத்தோட போகிறான். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு தேவனுடைய சமூகத்துல இருந்து கொண்டு துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? கர்த்தருடைய சமூகத்துல போகும்பொழுது உங்களுக்கு துக்கங்கள் இருக்குதா? கர்த்தருடைய சமூகத்தை ஆராதிக்கும் பொழுது, கர்த்தருடைய சமூகத்துல ஜெபித்து வீட்டுக்கு வரும்பொழுது உங்க இருதயம் எப்படி இருக்குது? அங்கலாய்க்குதா? சந்தோஷமா இருக்குதா? சற்று யோசித்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, நீங்க துக்கத்தோட கூட இருப்பீங்கன்னா அங்க என்ன நடந்திருக்கிறது? இயேசு கிறிஸ்து சொன்ன காரியத்தை அந்த வாலிபனாலே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை செய்ய அவனுக்கு மனம் இல்லை. அவனுக்கு தன்னுடைய காரியங்கள் ஒரு பெரிய மன மாற்றத்தை ஏற்படுத்த அவன் வாய்ப்பு கொடுக்கவில்லை. இன்னைக்கு நம்முடைய துக்கம் மாறாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம விட வேண்டிய காரியங்களை கர்த்தர் சொல்லும் பொழுது விடாம இருக்கிறதுனால தான். என்ன காரியங்களை நீங்க இழுத்து பிடிச்சி வச்சிருக்கீங்க? எல்லாத்தையும் விட்டுட்டேன் பாஸ்டர், நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன். ஒரே ஒரு காரியம், ஒரே ஒரு சின்ன காரியம்தான், இதை நான் கொஞ்ச நாள்ல விட்டுருவேன். 3 மாசம், 6 மாசம், 1 வருஷம், கல்யாணம் முடிகிற வரைக்கும், குழந்தை பிறக்கிற வரைக்கும், வேலை கிடைக்கிற வரைக்கும், நான் அங்க போகிற வரைக்கும், இங்க போகிற வரைக்கும், இதை செய்யற வரைக்கும், இப்படியே சொல்லி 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 நாம் சில காரியங்களை தேவன் சொல்லியும் அதை செய்யாமல் நமக்கென்று வைத்துக் கொள்கிறோமே. ஆகையால் தான் நாம் தேவனுடைய சமூகத்தில் வந்து அழுதாலும் ஆடி பாடி துதித்தாலும் மனம் விட்டு ஜெபித்தாலும் மனதிற்குள்ளாக இருக்கக்கூடிய துக்கங்கள் மாறவில்லை. அது நம்முடைய சுபாவங்களாக கூட இருக்கலாம்.
நம்முடைய கோபமாக கூட இருக்கலாம், நம்முடைய மூர்க்க குணங்களாக கூட இருக்கலாம், பொய் சொல்லுகிற காரியமாக கூட இருக்கலாம், மற்றவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய எண்ணங்களாக கூட இருக்கலாம், அது விபச்சாரத்தின் எண்ணங்களாக கூட இருக்கலாம், வேசித்தனத்தின் எண்ணங்களாக கூட இருக்கலாம், காம விகாரத்துக்குரிய காரியங்களாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், தவறான பேச்சுகளாகவோ உறவுகளாக கூட இருக்கலாம். இவைகளை தேவன் சொல்லியும் நீங்கள் விடாதிருப்பீர்களானால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறாது. இந்த வாலிபனை போல நீங்க தேவனுடைய சமூகத்துல எப்பொழுதெல்லாம் போறீங்களோ அப்பொழுதெல்லாம் மனம் உடைந்து தான் போவீர்கள். இரண்டு பேர் தேவனுடைய ஆலயத்துல வந்து ஜெபிக்கிறார்கள். ஒருவன் இன்னொருவனோடு ஒப்பிட்டு சொல்கிறான், நான் அவனை போல அல்ல என்று. மற்றொருவனோ மார்பில் அடித்து கொண்டு தேவனை அன்னார்ந்து பார்த்து ஜெபிப்பதற்கு கூட நான் தகுதி இல்லை என்று சொல்லி உம்முடைய கிருபை நிமித்தமா நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். இப்பொழுது பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது, அவன் அல்ல, இவனே நீதிமான். இன்றைக்கு அநேகர் ஆலயத்துக்கு போகிறார்கள், ஆனால் வேதத்தின்படி தேவன் விரும்புகிற ஜெபம் அவரிடத்தில் இல்லை. அநேகர் கிறிஸ்தவர்களாக வாழுகிறார்கள், ஆனால் தேவன் விரும்புகிற வாழ்க்கை அவர்களிடத்தில் இல்லாதனால தான் அவங்க தரித்திர நிலைமையில அப்படியே இருக்கிறாங்க, அவங்க வியாதியில அப்படியே இருக்கிறாங்க, அவங்க பிரச்சனையில அப்படியே இருக்கிறாங்க, அவங்க துக்கத்துல அப்படியே இருக்கிறாங்க. நிறைய கேட்பாங்க, நான் இந்த ஆலயத்துக்கு தான் போறேன், என் வாழ்க்கையில மாற்றம் வரலையே. முதல்ல நீங்க மாறணும், நீங்க உங்க இருதயத்துக்குள்ள மாற்றம் வரணும். அந்த வாலிபனுக்குள்ள மாற்றம் வராதனால தான் அவன் துக்கத்தோடே போறான். நீங்க எப்படி ஆலயத்துக்கு வாரீங்களோ அப்படியே போயிடக்கூடாது. மாற்றம் உண்டாக வேண்டும். உள்ளான ஆவிக்குரிய மனிதனுக்குள்ளே மாற்றம் உண்டாக வேண்டும். சரீரத்திலே மாற்றம் உண்டாக வேண்டும். ஆத்துமாவிலே மாற்றம் உண்டாக வேண்டும். தேவன் போதிக்கிற போதனைகளுக்கு எந்த ஒரு மனிதன் தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறானோ அவன் எவ்வளோ பெரிய கஷ்டத்துல இருந்தாலும், எவ்வளோ பெரிய நஷ்டத்துல இருந்தாலும், எவ்வளோ பெரிய வேதனையில இருந்தாலும் கர்த்தர் அவனை தூக்கி எடுப்பார், தூக்கி நிலை நிறுத்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களை ஆமென் ஆதரிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு அற்புதம் செய்ய ஒரு உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் விரும்புகிற போல வாழ்வீர்களா? அவர் விரும்புகிற வாழ்க்கை உங்களிடத்திலே காணப்படுமே. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நிச்சயமாக உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவார். நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளாய், மகிழ்ச்சி நாளாக, ஆமென், துக்கங்கள் மாறுகிற நாளாக தேவன் மாற்றி கொடுப்பாராக. God bless you.